Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
நம் நாட்டில் வெவ்வேறு பகுதிகளில் நடைபெற்ற அதிர்ச்சி காட்சிகளை அரங்கேறிய அதிர்ச்சி காட்சிகளை பார்க்கவிருக்கிறோம். நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருப்பது ஒரு ஆறு ஓடுதுங்க, மகாராஷ்டிரா மாநிலம் பூனே பக்கத்தில். அந்த ஆற்றுக்கு மேலே ஆற்று பாலம் ஒன்று இருந்தது. மக்கள் எல்லாம் அந்த ஆற்று பாலத்தில் ஏறி நின்று ஆறு அழகாக ஓடுதே, நிறைய தண்ணி இருக்கே அப்படின்னு சொல்லி ரசித்து கொண்டிருந்தார்கள். அந்த ஆற்று பாலம் அப்படியே உடைந்து சுற்றுலா பயணிகள் அந்த ஆற்றுல விழுந்துட்டாங்க. நிறைய பேர் அடிச்சுட்டு போயிட்டாங்க. சில பேர் மீட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. இரண்டு பேர் உயிரிழந்து விட்டாங்க. ஆறு பேர் கவலைக்கிடமாக இருக்காங்க. நிறைய பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த பரபரப்பு சம்பவம் இங்கே அரங்கேறி இருக்கிறது. இப்போது மகாராஷ்டிராவில் என்ன சொல்லியிருக்காங்க, இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அரசு அதிகாரிகள் தரப்பில் செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பாலம் வெயிட்டு தாங்கலை, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி விவசாயிகள் போகிறதுக்காக கட்டப்பட்ட பாலம் அது. ஆனால் தற்பொழுது பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் கடந்த ரெண்டு நாளாக அந்த பகுதியில் அதிகமாக மழை இருந்தது. அந்த மழையில் ஆறு அதிகமாக தண்ணீர் ஓடுகிறது ஆற்றில். அதை ரசிப்பதற்காக மக்கள் போனாங்க. அந்த நேரத்தில் இந்த பாலம் இடிந்து விழுந்து விட்டது. இந்த பாலத்தில் நல்லா பார்த்தீங்கன்னா மக்கள் மட்டும் இல்லை, டூ வீலரும் அங்கே கொண்டு போயிருக்காங்க. அதனால் வெயிட்டு தாங்காமல் இந்த பாலமானது நொறுங்கி விட்டது. இதில் தான் மக்கள் ஆற்றுல அடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த காட்சிகளை பார்த்து விடுவோம்.
क्रेन आणावं लागणार आहे, क्रेन. तुम्ही लक्ष तिकडून गेलाय.
ஹிமாச்சல பிரதேச மாநிலம் மணாலியில் ஒரு அதிர்ச்சி சம்பவங்க. மகாராஷ்டிராவில் நாக்பூரை சேர்ந்த ஒரு குடும்பம் சுற்றுலாவுக்கு போயிருக்காங்க. மணாலியை சுற்றி பார்க்குறாங்க. அங்கே ஜிப்லைன் இருக்கிறது. அந்த ஜிப்லைனில் பயணிக்கும் பொழுது ஜிப்லைன் அருந்து விழுந்து சுமார் முப்பது அடி தூரம் ஒரு பத்து வயசு பொண்ணு விழுந்துட்டாங்க. ரொம்ப அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல அங்கே முதலவு சிகிச்சையெல்லாம் அளிக்கப்பட்டு அங்கே ஒரு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை அளிக்கப்பட்ட பிறகு மகாராஷ்டிரா கொண்டு வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஜிப்லைன் அருந்து விழுந்து அடிபட்ட சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அங்கே ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஆறுக்கு மேலே ஜிப்லைன் வருகிறது. அந்த கயிறு அருந்து விழுந்ததில் பலத்த காயமடைஞ்சிருக்காங்க. அந்த காட்சிகளும் பார்த்து விடுவோம்.
உத்தராகண்ட் மாநிலத்தில் ஒரு அதிர்ச்சி சம்பவங்க. ஹெலிகாப்டர் ஒன்று விழுந்து நொறுங்கியதில் ஏழு அதில் பயணம் செய்த ஏழு பேருமே அந்த பைலட் உள்பட உயிரிழந்து விட்டார்கள். உத்தராகண்டில் கடந்த ஒன்றரை மாசத்துல இது ஐந்தாவது ஹெலிகாப்டர் விபத்து என்பதால் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த காட்சிகளை பார்த்து விடுவோம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.